கூட இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கூட்டங்கள் இங்கே நடத்தப் போகிறோம். இது முதல் கூட்டம்.
ஆ இப்போ லோகோ போட்டிங்களா? கொஞ்சம் பின்னாடி வந்து கேமரா பின்னாடி கொஞ்சம்.
இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் ஐம்பது தொகுதிகளிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் இங்கே வந்திருக்கின்ற பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு சோதனைகளை
சரி, கொஞ்சம் போய் அருணா என்ன பின்னாடி இல்லை, உங்கள் முகம் நல்லா தான் தெரியுது உங்களுக்கு. அது என்ன
சோதனைகளை வேதனைகளை எல்லாம்
கேமரா வந்து எனக்கு ஃபுல்லாக எல்லாருமே முகத்துக்கு பக்கத்துலேயே போயிட்டு
தாங்கி
பேசாதீங்க.
நாளும் கட்சிக்காக, கட்சியினுடைய வளர்ச்சிக்காக,
ஜூம் பட்டனே இல்லை. அது
அந்த புதிய தலைமுறை லைஃப்.
அதிலும் குறிப்பாக
இவ்வளோ க்ளோஸில் போய் எடுக்கிறீங்க.
ஐம்பது தொகுதிகளிலே
உங்களுக்கு தான் எனக்கு தான் உங்களுக்கு தெரியுது.
நாம் வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற வகையிலே அவர்களுக்கு ஆலோசனை நான் சொல்ல, அவர்களுக்கு ஆலோசனையை நான் கேட்க,
ஏன்னா ஒயிட்டு அது நான் என்ன பண்ண முடியும்? நான் அதை நவுத்து சொல்கிறேன். மூஞ்சி கிட்ட பேச முடியும் வச்சு கேமராமேனா கேமராமேன் மாதிரி இருக்கும். இவ்வளோ கிட்ட
நாம் ஆள வேண்டும், நாம் ஆண்டால்தான் தமிழ்நாட்டு மக்கள் நலமோடு மகிழ்வோடு வறுமை இல்லாமல் வாழ்வார்கள், சமூக நீதியோடு வாழ்வார்கள் என்ற நோக்கிலேதான் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கமும் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. அந்த வகையிலே ஒரு மிக பிரமாண்டமான மாநாட்டை மாமல்லபுரத்திலே
கொஞ்சோண்டு கேமரா கேமரா கேட்கலாம். ஆ அது ஒரு கேமரா எனக்கு வருதுண்ணா. எல்லாருமே மூஞ்சிக்கிட்டு போயிடுவாங்க.
பத்து லட்சம் மக்கள் கூடிய மாநாட்டை நீங்கள் ஊடகங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த வகையிலே அதற்கு அடுத்த கட்டமாக இன்றைக்கு மாவட்ட தலைவர்களுடைய கூட்டம், அதாவது ஃபாலோ அப் என்று சொல்வார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் எப்படி வேலை செய்ய வேண்டும், எப்படி பணியாற்ற வேண்டும், ஐம்பது தொகுதிகளிலே நாம் படுத்துக்கொண்டே ஜெயிப்போம், ஜெயிப்போம், ஜெயிப்பது என்று சொல்லுவோமே, அது மாதிரி படுத்துக்கொண்டே ஜெயிக்கிறது எப்படி என்ற வித்தையை எனக்கு தெரிந்த வித்தையை அவர்களுக்கும் தெரிய சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அதனால அந்த படுத்துக்கொண்டே ஜெயிப்பது, படுத்துக்கொண்டே ஜெயிப்பது என்று சொன்னால் ஐம்பது தொகுதியிலே ஒரு ஒரு மாதத்துக்கு தேர்தல் வைத்தாலும் அதில் குறைந்தது நாற்பது தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு இவர்கள் இவர்களுக்கு அறிவுரை சொல்ல, அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை அவர்கள் சொல்லுகின்ற யோசனையை நான் கேட்க, அதை இருவரும் ஐம்பது தொகுதிகளை வெற்றி பெறுவது எப்படி, எப்படி உழைப்பது என்பதை பற்றி
இல்லை சார்.
யோசனைகளை பரிமாறிக்கொள்வதற்காக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன். அதனாலே உங்களுடைய வாழ்த்துக்கள், ஊடகங்களுடைய வாழ்த்துக்கள் எப்பொழுதும் எனக்கு நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக நீங்கள் கொடுத்து வந்திருக்கிறீர்கள், கொடுக்கிறீர்கள், கொடுக்க போகிறீர்கள்.
ஏய் சைதே, லோகோ போட்டுக்கிறாங்க, நீ லோகோ எத்தனை வா. ஏய், அங்க இருக்கிற முன்னாடி இருக்கிறான் பாரு.
அதனால ஊடகங்கள் இல்லாமல் உலகமே இல்லை என்ற நிலைக்கு வந்த பிறகு அதனால உங்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு கொண்டு இந்த இவர்களை உற்சாகப்படுத்துவதற்கான இந்த கூட்டத்திற்கு நீங்கள் வந்ததற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். உங்களுடைய உற்சாகம், நீங்கள் இதை வெளிப்படுத்த போகின்ற, உங்க ஊடகத்திலே வெளிப்படுத்த போகின்ற விதம், இவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக கூட்டப்பட்ட, அவருடைய யோசனைகளை கேட்பதற்காக கூட்டப்பட்ட இந்த கூட்டத்திலே அவர்களுடைய கருத்துக்களை நானும் கேட்டு சில கருத்துக்களை நானும் சொல்ல, உங்களுடைய கௌரவ தலைவர் போய் வரி அவர்கள் தியாக செம்மல்
இப்ப அவர் விஷுவலை காமிக்கிறதா லோகோ காமிக்கிறதா? அவரு தான் அங்க இருக்கிறாரு முன்னாடி. நான் இங்க விஷுவல் தானே எடுத்துன்னு க்ளோஸ் அப். லோகோ லோகோ செல்லு செல்லு
ஏ கே மணி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். சட்டமன்ற
அவரு அவரு காமிக்கிறாருப்பா.
நிரந்தர பொதுச் செயலாளர் நாலு முறையா
செல்லு செல்லு இருக்குமா? செல்லு
இப்பொழுது நாலு நாலு முறை பொதுச் செயலாளராக இருக்கிறார்.
இல்லை, இது கீழே இருக்கு.
ஆஹ் வனிதா நம்முடைய மாவீரன் மா க ஸ்டாலின், மற்ற கோபி,
பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி கணபதி, அவங்க
மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர்.
மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்.